இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
இங்கே முழுக்க முழுக்க அங்கே வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. மாநில ஸ்ட்ரக்சரே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆள் தான், அவரை தவிர வேற யாரும் ரீச் ஆகவே முடியாது. இவர்னா ஜெயலலிதாவா, இவர் எம்ஜிஆரா, இவர் இன்னும் கொஞ்ச நாள் john arokiasamy பெட்டி படைகள்லாம் எடுத்துன்னு கிளம்பிட்டா கூட கிளம்பலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ராத்திரி பத்து மணிக்கு போய் பேசுற விதமா பேசி வாங்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ உளறிறாருன்னு அர்த்தம்.
நைஸா
மீனிங்னா வேற. அப்போ ரசிகர், அப்போ இப்போ புரியுதுங்களா?
கட்சி கட்சியையும் அவர் பாத்துக்குவாப்புல.
ரசிகர் மன்றமாவே இருக்குது இன்னும் அது. இது நடிகைகள் கிட்ட இருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வராமல் பார்த்துங்க. இது யார் சொல்லுவாங்க? ஒரு வியூக அமைப்பாளர் சொல்லுவாங்க. நீங்கள் த்ரிஷாவோட தனி விமானத்தில் போகிறத சொல்லிட்டு போறீங்களா? நீங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம், நலமா இருக்கு சார்.
தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஆடியோ லீக் ஆனிச்சு.
ம்
தேர்தல் வியூக வகுப்பாளர் john arokiasamy வந்து அவர் பேசின ஒரு ஆடியோ வந்திருக்கு.
ம்
ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் அறிக்கை வெளியிடுறாரு, எத்தனை காலம் தானே ஏமாற்றுவீர்கள் அப்படின்னு சொல்லி, ஓட்டு வாக்களித்த மக்களை நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி.
ம் ஆடியோ வந்து லீக் ஆகி ஒரே பரபரப்பாயிட்டு ஒரே கூச்சல் குழப்பமா இருக்கு எல்லா எல்லா மத்தியிலையும்.
ஆமா,
அதை வந்து எப்படி வந்து மடைமாற்றம் செய்யறது எப்படி? அப்போ இப்படி ஒரு அறிக்கை விட்டா நீங்கள் அங்கே வந்து நீட்டை பற்றி பேசுறீங்க, இங்கே வந்து முன்னாள் வந்து இன்னைக்கு நீட்டை பற்றி அறிக்கை, நேற்றைய தினம் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அங்கே கட்சியில் இருக்க மாவட்ட செயலர்கள் சந்திப்பு கூட்டம், அந்த சந்திப்புலோடு நம்ம முடியாமல் நீங்கள் பூஜா ஹெக்டோட டான்ஸ் ஆட போகிற, அங்கே போயிட்டு நீ நீட்டை பற்றி அறிக்கை விட்டு இருக்கிற, இது ஏதாவது உங்களுக்கு சரியாக இருக்கா? நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே முழுக்க முழுக்க அங்கே வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. இது உண்மை. உண்மைன்றத விட சத்தியமான உண்மை.
ஓ
அந்த தள்ளுமுள்ளோட வெளிப்பாடு தான் இது.
இல்ல bussy anand வந்து Vijay பீட் பண்ண பாக்குறாரு எப்படி சார்?
சார் Vijay பீட் பண்ணுறதுன்றது கிடையாது சார். ஒரு விஷயம் நல்லா புரியுங்க, இது வந்து இயற்கையாகவே அமையும் சார். அது நீங்கள் செயல்படனா இன்னொருத்தர் எடுத்துமா
அவ்வளவுதான். நேற்று மாவட்ட செயலாளர் கொடுத்து Vijay வரல, தலைவர் வரல,
நீ அதுதான் சார். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இல்லைன்னா இப்போ அங்கே வந்திருக்கோம் அத்தனை பேர், அதுதானே john arokiasamy சொல்கிறாரு. நீங்கள் எங்கெல்லாம் உங்களுடைய ப்ரெசன்ஸ் இல்லையோ அடுத்த ஆள் நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்போ அவனுக்கு தான் தீபாராதனை செய்வான். கரெக்டுங்களா? இப்போ சாமி வந்து அங்கே கோயிலில் இருக்கணும் சார், பூசாரி இருக்கணும். சாமி வந்து சொல்லிட்டு கிளம்பிடுது என்னன்னு சொல்லிட்டா, இதான் அவரை பார்த்துங்கன்னு சொல்லிட்டு கிளம்பும் போது கேட்டினா அவர் தான் அங்கே சாமி, பூசாரி தான் சாமி.
பூசாரி தான் சாமி.
தானே உண்மை?
bussy anand பூசாரிங்கிறிய.
ஆமாம்.
அவரே சாமி ஆயிடுவார்.
இல்ல சார், இது ஒரு ஆரோக்கியமான அரசியலா சார்? இப்ப Vijay
நீங்கள் நீங்கள் வந்து மேல்மருவத்தூர் போனீங்கன்னா, இப்போ போனீங்க ரீசெண்டாக போனீங்களா? போகல இல்லை, நீங்கள் போனீங்கன்னு தெரியும்.
இல்ல.
அங்கே இருந்து ஏற்கனவே வந்து பங்காரடிகளாக இருந்தார். அங்கே ஆதிபராசக்தி படம் இருந்துச்சு, சரிங்களா? வந்து இப்போ வந்து அங்கே அவருடைய மகன் வந்து இரண்டாவது சாமியாக இருக்கிறார், இரண்டாவது அம்மாவாக இருக்கிறார், இளைய அம்மாவாக இருக்கிறார். இளைய அம்மான்னு சொன்னாங்க.
ஆமா.
எப்படி நம்ம இளைய தளபதி சொல்கிறாங்களோ அது மாதிரி இளைய அம்மாவாக இருக்கார். அவர் இங்கே இருக்கிறாரு. ஆதிபராசக்தி எங்கே இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பங்காரடிகளோட சிலை வச்சிருக்கு, சரிங்களா? இவர் காலத்துக்கு பிறகுன்னு கேட்டால் அங்கே வந்து இவர் வந்துடுவார். பங்காரடிகள் இருக்கிற இடத்துல இவர் வந்துடுவார், சிலையாக வந்துடுவார். பங்காரடிகளார் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆதி ஆதிபராசக்தி இருக்க மாட்டாங்க. அங்கே கோயில் வேற எங்கன்னா உள்ள எங்கன்னா உள்ளே எடுத்து வைப்பாங்க. இவ்வளோதான் நடக்கும். அதுதான் இங்கே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay இல்லை, Vijay இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் மெல்ல மெல்ல bussy anand வராரு. அதுக்கப்புறம் வந்து bussy anand அப்படி போய் நின்றுவார். புஸ்ஸி ஆனந்தோட வாரிசுகள் யாராவது மகனோ யாராவது இருப்பான்ல, அவன் வந்துடுவான்.
இல்ல Vijay அவர்கள் புஸ்ஸி ஆனந்துக்காக கட்சி ஆரம்பிச்சாரு எப்படி?
ஆமாம், அவர் அண்ணாதுரை மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு இடத்துல ரவுண்டாக அண்ணாதுரை மாதிரி வச்சிருவாங்க. யார? Vijay. இப்போ அண்ணாதுரை.
இல்ல சார், இப்ப தே கட்சி ஆரம்பிச்சு ஒரு தேர்தலோடு சந்திக்கல, இப்படி ஆரம்ப கட்டத்துல இப்படி ஒரு விமர்சனம் வந்தா எப்படி சார்?
ஆமாம், அவ்வளோதான் சார். அங்கே சரக்கு தானே சந்திக்க முடியும். பத்திரிகையாளர் சந்திக்கணும்னா சரக்கு வேணாமா? சரக்குனா என்ன, பேசணும்ல. எழுதி கையெழுத்து போ எழுதி எடுத்து வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கும்
அல்ல அந்த ஆடியோல அந்த அது மாதிரி டயத்துல தான் பேசுவாருன்னு சொல்றது, நீங்க சரக்குன்னு வேற சொல்றீங்க.
சார். நான் சரக்குனா நான் சொல்றது அந்த சரக்கு இல்லை சார். சரக்குனா திறமை, திறமை இருக்கணும்ல சார்.
இல்ல ஜானவர் அந்த அதானே சொல்லியிருக்காரு. இல்ல ஜா
ஜான் ஆரோக்கியம் நல்லா புரிஞ்சுங்க. ஜான் ஆரோக்கியசாமியும் நான் ஜான் ஆரோக்கியசாமியோட பேசியிருக்கேன், பழகிருக்கல பேசியிருக்கேன். பெரிய நீண்ட கால பழக்கம் கிடையாது. நான்கு முறை சந்திச்சிருக்கிறேன். நான் சந்திக்கல, அவர் சந்திக்கணும்னு விரும்பும் போது நான் சந்திச்சிருக்கேன். ஒரு ஒரு முப்பது நாற்பது முறை வந்து ஃபோனில் பேசியிருக்கோம். இது ஏதோ பொய் சொல்ல, நீங்கள் கே கேட்டால் என்னால் நிரூபிக்க முடியும், அது வேறு விஷயம், சரிங்களா? பட் நாம் வந்து பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எதிர்பார்த்து வந்து கேட்டிங்கன்னா ஒரு கட்சியில் ஒரு ஆளாக வரணும்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கு நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். சில பேர் சிக்கிட்டாங்க. இப்போ ஐயநாதன் கூட அப்படி சிக்கனது தான். ஐயநாதன் மாதிரி அதுதான் சார், அதுதான் நானும் சொல்லலை சார்.
ஆனா திரு ஐயநாதன் கூட Vijay பார்க்கலையாம்ல சார்?
அங்கே வந்து Vijay எனக்கு எப்படி வந்து கேட்டால், எனக்கு எந்த இயக்கத்தையும் நான் முதல் கேள்வியிலே நான் கட் பண்ணிட்டேன். முதல் கேள்வியிலேன்னு கேட்டால் ஆதரிக்கிறேன், ஆனால் கட்சியில் இணைய முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆதரித்து பேசுகிறேன், நீங்கள் நல்லது செய்றீங்க, நல்ல கட்சி தொடங்குறீங்க, அது கரெக்ட். நான் சொல்கிறது எப்போன்னு கேட்டால் பிப்ரவரி ஒரு கட்சி தொடங்கும் போது மார்ச் எண்டில் வந்தார் லைனில். அப்போ வந்து யார்கிட்டயும் நம்பர் வாங்கி லைனில் வந்தார். இல்லை உங்களுடைய ஆதரித்து பேசுறதெல்லாம் அவர் விரும்புகிறாரு. அவர் அவர்னா யார்? Vijay.
Vijay.
அதனால் உங்களை பேச சொன்னார் உங்ககிட்ட. ரைட், ஓகே. ஆனால் ஆதரிக்க முடியும் சார், ஆனால் கட்சியில் சேர்ந்து பொறுப்பெல்லாம் வாங்க முடியாது சொல்லிட்டேன். எனக்கு எந்த கட்சியிலும் சேர எனக்கு எண்ணம் இல்லை. ஏன்னா நான் எனக்கு கம்ஃபர்டபுளாக எனக்கு ஃப்ரீடம் வேணும். நான் வந்து திடீர்னு யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுவேன், எனக்கு நியாயமாக இருந்தால் விமர்சனம் பண்ணுவேன். அதில் நான் வந்து தேவையில்லாமல் நானாக ஒரு கடிவாளத்தை எடுத்து மாட்டிக்க முடியாது. அதில் தெளிவாக இருந்துட்டேன். ஆனால் ஆதரித்து பேசணும் ஒன்று. அதோட தொடர்ச்சியாக வந்து கேட்டால் அவரு கொஞ்சம் எனக்கு என் மேலே கொஞ்சம் விருப்பம் ஆயிடுச்சு. விருப்பம்னா எப்படின்னா, எல்லாரும் வந்து பொறுப்புன்னு சொன்ன உடனே சார்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அடுத்த நாள் என்ன பொறுப்புன்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து இவர் வேற மாதிரி பேசுகிறாரு.
வேற மாதிரி பேசுறாரு,
என்ன எனக்கு கட்சியில் பொறுப்பு கொடுக்குறதா கூட எனக்கு பொறுப்பெல்லாம் வேணாம், நான் ஆதரித்து பேசுகிறேன், ஆனால் நான் மெம்பராக மாட்டேன். அதை நான் அடுத்த நாளே அடுத்த இதில் அடுத்தடுத்து நான் பேசும்போது சொல்லிட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதரித்து பேசுறதுனால நான் வந்து கட்சியில் மெம்பர் கிடையாது, உறுப்பினர் அதான் உறுப்பினர் கிடையாது, கட்சியில் நிர்வாகி கிடையாது, ரசிகர் கிடையாது, தொண்டர் கிடையாதுன்னு. ரசிகர் கிடையாது, தொண்டர் கிடையாது. நான் யாருக்கும் ரசிகர் கிடையாது. அப்போ வந்து ரசிகர் கிடையாது, நான் தொண்டர் கிடையாது, அது எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நான். அப்புறம் அதுக்கப்புறம் அவர் வந்து எங்கிட்ட வந்து சில விஷயங்கள் பரிமாறுவார். அந்த பரிமாற்றங்களில் வரும்போது பல விஷயங்கள் வந்து நானும் சிலது சொல்லியிருக்கிறேன். சில விஷயங்களை அவர் ஏற்றிருக்கிறாரு, சில விஷயங்களை அவர் வந்து அவர் அது என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். சில விஷயங்கள் இது பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அது பண்ண முடியாதுன்னு சொன்னால் நான் கம்பல் பண்ண மாட்டேன், விட்டுருவேன். அந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஒரு தடவை நான் விமர்சனமே பண்ணேன். எப்படின்னா, இது சின்ன உதாரணத்தை சொல்கிறேன் நான். ஜான் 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 சார்னு சொல்லலாம், தப்பு ஒன்றும் இல்லை, சின்ன வயசு தான் நம்மளோட.
ஆரோக்கியசாமி
அவர் வியூக அமைப்பாளர் எது வேணா இருக்கட்டும், அந்த அந்த கட்சிக்கு தான் வியூக அமைப்பாளர் அப்படிங்கும்போது ஒரு மரியாதை நிமித்தமாக சொல்கிறேன். அவர் ஜான் சார்கிட்ட வந்து நான் சொன்னேன், ஆம்ஸ்ட்ராங் இருந்தபோது அவர் எப்படின்னா இருக்கட்டும், அவர் இறந்துட்டார். அப்போது பலரும் துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவர் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது ஒரு அரசியல் கட்சி அடிப்படையில் வந்து இவர் வந்து போய் வந்து அங்கே வந்து ஒரு துக்கம் விசாரிக்கிறது சரியாக இருக்கும் சார் சொன்னேன். இல்லை சார், நான் அது ட்விட்டரில் நான் கொடுத்த இரங்கல் தெரிவிச்சிட்டோம். முதல்ல நம்ம தான் இரங்கல் இரங்கல் தெரிவிக்கிறது வேறு சார், ஆனால் நேரடியாக போய் சந்தித்து வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறது நல்லதாக இருக்கும்.
நேரடியாக போய் சந்திக்கிறது வேற.
ஏன்னா முதலமைச்சரும் போயிருக்கிறாரு, சர்வ கட்சியும் போயிருக்கு அப்படின்னு நான் சொன்னபோது, இல்லை சார், அது வந்து அவர் வந்து அது பண்ணலை, அது பண்ண முடியல சார் அப்படின்ட்டாரு.
ஆமா
சரின்னு சொல்லிட்டு விட்டேன். அது சரி, ஏதோ நம்ம சொல்கிறோம், அது அவங்க அவாய்ட் பண்ணாங்கன்னா அது என்ன காரணன்றது நான் ஆராயணும்னு நான் சொல்லிட்டு கடந்து போயிட்டேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு பத்து நாள் ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், வெள்ளையன் இறந்துட்டார்.
ஆமா
வெள்ளையன் இறந்தபோது அப்போ நான் வந்து தற்செயலாக நான் இந்த செல்லில் பார்த்துட்டு இருக்கும்போது bussy anand வந்து அவர் நலம் விசாரிக்கிறதுக்கு போயிருந்தார். வெள்ளையன் வீட்டுக்கும் ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃபர்லாங் இருக்கும், அவ்வளோதான் அதிகபட்சம். இவர் இந்த சைடில் இருக்கார், அந்த சைடில் இருக்கார், அவ்வளோதான். ரொம்ப வேக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வச்சுங்களேன், ரொம்ப தூரம் நடந்தே போயிடலாம் அப்படிதான்.
ஆமா.
அப்போ நான் கேட்டால் வந்து இந்த தாவேக்கால இருக்கிற தம்பிங்கெல்லாம் கேட்டுனா வந்து வீர வணக்கம் வீர வணக்கம் சொல்ல புஸ்ஸி ஆனந்தே நேராக போயிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துனதை நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கட்சி லைனில் வந்தபோது இது சரியான நடவடிக்கை இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு பக்கம் ஒரு வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அவர் எப்படின்னா இருக்கும் இறந்துருக்கட்டும், நமக்கு அதை பற்றி இல்லை. அது வந்து ஒரு கட்சியோட தேசிய கட்சியோட மாநில தலைவர், எல்லாரும் முதலமைச்சர் உட்பட எல்லாருமே அங்கே போகும்போது இவர் அங்கே போகலைன்னா அப்போ வந்து அட்லீஸ்ட் இவர் போகலன்னா கூட bussy anand அனுப்பிச்சிருக்கலாம்.
ஒரு கட்சியோட தலைவர் சார்.
அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து அதை புறக்கணிக்கிறீங்கன்னு அர்த்தம். இது வந்து ஒரு மனசாட்சிப்படியும் சரி கிடையாது, அற ஒரு அது சொன்ன அறத்தின் வழியாகவும் சரியில்லை, இன்னொரு பக்கம் கேட்டால் அரசியலும் சரி, அரசியல் படியும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
ஒரு கட்சி தலைவருக்கும் சரி கிடையாது, சரியில்லை.
அது எனக்கு உடன்பாடு இல்லை. யாராவது ஒரு கட்சி சார்பாக அனுப்பியிருக்கோம். Vijay போலனா கூட புஸ்ஸி ஆனந்த் அனுப்பியிருக்கணும் கட்சி சார்பாக. இப்போ எடப்பாடி போகல, ஆனால் வந்து ராஜேந்திர பாலாஜி போனார். ஸோ அப்படின்னு சொன்னேன். அது அந்த ஒரு விஷயத்தில் இருக்கு இல்லை சார்னு சொன்னேன். அதுக்கு பிறகு தான் வந்து இந்த கட்சி கொடி அறிவிக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜான் ஜான்சோரோட முழுக்க முழுக்க நான் பேசணும் சொன்னது தான். கேட்டினா அப்பாவே வந்து அப்பா அம்மாவே மதிக்கலன்னு சொல்லிட்டு பெரிய விஷயமா ட்ரோல் ஆகுது. அதனால் வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவங்க ஒன்றா இருக்கிற மாதிரி காட்டுங்க அப்படின்னு நான் சொன்னேன். குடும்பமே ஒன்றா இருக்கிற மாதிரி காட்டுங்க. அப்போ வந்து அவர் ஜானோட இன்ஃப்ளூயன்ஸ் முழுக்க முழுக்க அவர் தான் பேசி அரசியலுக்காக வந்து அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டார்.
உங்க அப்பா அம்மா கூப்பிட்டுக்கிட்டாரு.
அரசியலுக்கு முழுக்க முழுக்க இந்த சீன் இதெல்லாம் இந்த காலில் விழுறது ஆசீர்வாதம் இதெல்லாம் சீனு முழுக்க முழுக்க ஜானோட முயற்சி சொன்னது.
இது அரசியலுக்காக கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டு இது, இதுக்கப்புறம் இன்னொரு தடவை வரப்போகிறதுல சொன்னால் ஒட்டுமொத்த குடும்பமும் வர வச்சிடணும். அங்கே வந்து கேட்டால் அவருக்கு வந்து அப்பாவை கூட அழைக்கிறது விருப்பம் இல்லை. ஜானோட ப்ரெஷர், bussy anand pressure கிடையாது. bussy anand வந்து அவங்க அவங்க இன்னைக்கு கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது புஸ்ஸி ஆனந்தோட.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து அவர் வந்தார்.
ஆனா bussy anand அந்த கொடியேத்தமெல்லாம் ரொம்ப அழுதாரு சார். அவங்க எஸ்சிஎஸ்சியை பார்த்து இப்படி இப்படிங்கிறாரு.
அது சீன் சார், அதெல்லாம் அது வந்து நீங்கள் சிவாஜி சிவாஜி இப்போ நம்மக்கிட்ட இல்லைல்ல.
ஓ, சிவாஜி தான் புஸ்ஸி ஆனந்த்ங்கிறீங்களா?
சிவாஜி இருந்தாருன்னா சிவாஜி போய் எப்படிப்பா இந்த மாதிரி நடித்த, எனக்கு என்னால் கூட முடியாது இந்த மாதிரி பண்ணுறதுக்குன்னு சொல்லி சிவாஜி போய் ஒரு நேர்காணல் பண்ணியிருப்பார் புஸ்ஸி ஆனந்த் எப்படின்னு சொல்லிட்டு. அது சார் ஒரு விஷயம் நல்லா பண்ணீங்க. ஏற்கனவே நீங்கள் அந்த காட்சியை பல முறை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அழ வராது. கொடியை பார்த்தோன்னா அழுதாரு, கொடி ஏற்றுறதும் அந்த பாடலை பார்த்தோன்னா இம்ப்ரெஸ் ஆகி அழுதாரு, அப்படியே வச்சுப்போம், இம்ப்ரெஸ் ஆகி அழுத வச்சுக்கலாம். நீங்கள் முதல் முறை நீங்கள் முதல் முறை முதல் முறை பார்த்தா தான் அழ வரும்.
ஒரு ஆனந்தம், ஒரு ஆதங்கம் தானே.
அப்போ என்ன பொருள்? அந்த கட்சியோட கொடியை டிசைன் பண்ணதும் அதை உள்ள அந்த பாடல் டிசைன் எதுவுமே வந்து புஸ்ஸி ஆனந்த் நாலேஜுக்கு இல்லாமல் பண்ணது யாரு? ஜான் ஆரோக்கிய.
ஓ, அதனால அழுகுறாரா?
அதனால முதல் தடவை பார்க்கும்போது இப்படி இப்படி பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே உணர்ச்சி மிகுதியில் அப்படியே அழுது வந்து மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுது.
என்ன இல்லாம இப்ப கொடியை அறி அறிமுகப்படுத்துறீங்களடா. இல்ல, ஒருவேளை நான் ஆதங்கத்தினால அழுகுறான்னு சார்.
சார் ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன், அழன்றது எல்லா மனுஷனுக்கும் வரும் சரிங்களா? அது வந்து எப்போ வரணுன்றது, அழுகைன்றது எப்போ வரணும்னு கேட்டால் ரொம்ப உணர்ச்சி மயல்பட்டாலும் எல்லா மனுஷனும் அழணும். அழாத மனுஷன் கிடையாது, கோபம் வராத மனுஷன் கிடையாது. கோபமே வரல சொன்னால் அவன் மனுஷனே இல்லைன்னு அர்த்தம். கோபம் வர வேண்டிய நேரத்தில் வரணும், அழ வர வேண்டிய நேரத்தில் வரணும் வரணும். இந்த அழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை வந்து கவர் பண்ணுறது, இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அழறது சரிங்களா? இந்த உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டு அழுதுன்னு கேட்டால் ஒரு ரொம்ப உள்ள கடங்களை வந்து நிறைய உணர்ச்சிகளை கொட்டி வச்சிருந்துட்டு ஒருத்தர் திடீர்னு வந்து ஒருத்தர் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒருத்தரை சந்திக்கிறோம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு உறவு பிரிஞ்சு போயிடுது நம்மளை விட்டு, இனி வரப்போகிறதில்ல, இல்லை ஒரு நீண்ட பயணத்தில் வந்து நம்ம வந்து இருக்கும்போது இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிறோன்னா அப்போ வந்து இது உன் கூடவே இருக்கிற நீ ஏன் எல்லா அரசியலும் பண்ணியிருக்கிற?
அழலாம்.
அங்கே நீங்கள் வந்து அப்போ என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு காட்சி, இது மாதிரி கொடி, இதெல்லாம் வந்து என்னுடைய நாலேஜே இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி பண்ணியிருக்கிறாங்களேன்னு கூட அழுதுருக்கலாம்.
கண்டிப்பா சார். ஆனா இப்ப இந்த ஆடியோவுக்கு இப்ப இன்னைக்கு வந்து அறிக்கைக்கு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து என்ன கேட்டால் இந்த இவர் சொல்கிற விஷயத்த மடைமாற்றம் செய்யணும்ல. இப்போது ஜான் பேசுனது ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு, கட்சி மாற்றத்தில் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. கட்சி மாற்றத்தில் இருக்கவங்க வேற விஷயம் பேச வைக்கணும்.
ஒட்டுமொத்தமா உண்மையை பேசுறாரு எப்படி சார்?
உண்மை பேசுது ஜான் வந்து உண்மை சார். ஜான் வந்து மிகச்சிறந்த அறிவாளி.
இல்ல சார், இவ்வளவு ஒரு ஒரு முக்கியத்துவத்தை
ஆனால் ஆனால் வந்து களிமண்ணுங்கிட்ட வந்துட்டு அந்த ஆளுடைய திறமையை அந்த ஆள் நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் நீங்கள் பதிவு பண்ணுங்க. பல பேர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அவங்கள நான் இன்னைக்கு ஒரு ரகசியத்தை உடைக்கிறேன். என்னன்னா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு அவரை நடு ரோட்டில் நிறுத்திட்டாரு, அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல.
ராமதாஸா?
ஆ ராம் சொல்கிறாங்க, அன்புமணி சொல்கிறாங்கல்ல, இவர் ஜானை சொல்கிறாங்கல்ல, இவர் தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு கொண்டு வந்து கடைசியில் அவர் ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டாங்கன்னு.
ஆமா,
அது கிடையாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, அன்புமணியை வந்து அதாவது கேட்டினா முன்னிலைப்படுத்தணும்.
முன்னிலைப்படுத்தணும்.
ஏற்கனவே அங்கே வந்து ஏற்கனவே அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டினா, காடுவெட்டி குரு அந்த ஒரு அவங்களுடைய குடும்பம் சார்ந்தவங்க அங்கே வந்து ஒரு வன்னியர் அரசியல்.
இவர் தான் வேட்பாளர்னா இவர் தான்
இன்னொன்று ராமமூர்த்தின்றது உங்களுக்கு தெரியும் கேட்டினா வன்னியர் அந்த சங்கத்தில் இருக்கிற கூட்டமில் அவர் இருக்க இருக்கார்.
கூட்டமைப்பின் தலைவர் சி என் ராமமூர்த்தி.
இதை தாண்டி அவங்க குடும்பத்தில் வந்து அன்புமணிக்கு எதிரான அவங்க குடும்பத்திலேயே சில பேர் வந்து குடும்ப சண்டை போயிட்டு இருக்கு.
குடும்ப சண்டை போயிட்டு இருக்கு, சொத்து சண்டை போயிட்டு இருக்கு.
அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே ஒரு முரண் இருக்குது அங்கே குடும்பத்தினால, இவ்வளோ விஷயம் இருக்குது. அதை தாண்டி கட்சிக்கு உள்ள கோகா மணி கீகா மணி இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வாரிசுகள்லாம் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் இவங்க இவங்க அத்தனை பேரையும் தள்ளிட்டு அன்புமணி முன்னாடி வரணும். அன்புமணிக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்ன, அந்த இடத்துல முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறுவனோட யார் ஃபவுண்டரோ அவருடைய மகன், அவ்வளோதான்.
மகன் நிறுவன தலைவரோட பையன்
இந்த ரெண்டு விஷயம் தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக கட்சியில் வந்து தான் தான் முன்னாடி வரணுன்றதுக்காக பண்ணது தான் அது. அதே சமயத்தில் மற்றவர்கள் பார்வையில், மற்ற அரசியல் கட்சி பார்வையில் வந்து கேட்டினா டாக்டர் அன்பு டாக்டர் ஐயாக்கு அப்புறம் இவர் தான் ஒட்டுமொத்தமாக இவர் தான் அப்படின்ற ஒரு சீனை வந்து கிரியேட் அதை வந்து வெற்றிகரமாக பண்ணி கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து அன்புமணி கிட்ட மொத்த கட்சியே இருக்குது, டாக்டர் ஐயா கிட்ட கட்சி கிடையாது. இன்னைக்கு அன்புமணி கிட்ட தான் வந்து கட்சி இருக்குது. இதுக்கு யார் காரணம்? அப்படியே ஆமாம் ஆமாம் ஜானரசும் காரணம்.
ஜான் ஜான் ஆரோக்கியசாமியா?
அதுக்கப்புறம் அவர் ஏன் விளக்குனான்னு கேட்டால், அவரு டாக்டர் ஐயாவுக்கு தகவல் தெரியுது, இவருடைய பேமெண்ட்டு, யாருடைய பேமெண்ட்டு, ஜானுடைய பேமெண்ட்டு, இதுக்கு நம்மளே அங்கேயே அஞ்சு பத்து கோடின்னு சொல்லி நம்ம சமாளிச்சா இவங்க வந்து மொத்தமாக இதெல்லாம் என்ன வேலை, இதெல்லாம் அவருடைய ஜென்ரேஷனுக்கு ஒத்து வரல. இப்போ நான் சொல்கிறேன், கலைஞர் இருந்தாருனாக்கா பிரசாந்த் கிஷோர் வர சொல்லுவாரா?
வாய்ப்பு இல்லை,
எப்பா ஏன்பா அவனுக்கு முந்நூறு கோடி கொடுக்குறீங்க, என்னடா பிரமாதமாக பண்ணிடுறான், நான் பண்ணாத அரசியல் ஒட்டுமொத்த இந்தியாவே ஆட்டி படிச்சுட்டு இருக்கிறான், அவனை கூப்பிட்டு வந்து பீகார்காரனை கூப்பிட்டு வந்து வியூகம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
கண்டிப்பா சொல்லுவார்.
சொல்லுவாரோ. முந்நூற்றம்பது கோடிலாம் அவனுக்கு அவ்வளோலாம் கொடுக்க முடியாதுப்பா, என்னப்பா அது அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? இதுதான் அந்த ஜென்ரேஷன். டாக்டர் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜென்ரேஷன் என்ன கேட்டால், ஏன் இந்த வியூக அமைப்பால் அவன்லாம் என்ன இது, இதெல்லாம் என்ன இது, அப்படின்ற ஒரு பார்வை கேட்டினா, அதனால் ஆனால் இங்கே நடக்கிற டீல்னா இவங்களுக்குள்ள அன்புமணி கரெக்டாக அதை வந்து ஜானை யூஸ் பண்ண, இன்றைக்கும் ஜானுக்கும் அவருக்கும் ஒரு நெருக்க தொடர்பு இருக்க. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஜான் வந்து அன்புமணியை ஏமாத்திட்டாருன்னு வச்சுங்க, அவர் முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு அப்படி சொன்னா முதலமைச்சர் ஆக முடியாதுன்றது அன்புமணிக்கே தெரியும், ஜானுக்கு தெரியாதா?
ஆமா,
ஜான் என்ன சொல்றாரு, இங்கே நீங்கள் வந்து ஒரு நியூட்ரலைஸ்டு தலைவர், அதாவது எல்லா மக்களுக்கும் பொதுவான தலைவர் மட்டும்தான் முதலமைச்சர் ஆக முடியும்.
கண்டிப்பா வர முடியும்.
உதயநிதி ஆக முடியும், mk stalin ஆக முடியும், கலைஞர் ஆக முடியும், ஜெயலலிதா ஆக முடியும். ஏன் வந்து சசிகலா ஆக முடியல? ஏன்னா அவங்க குறிப்பிட்ட ஒரு சமூகத்தோடு நின்றுவாங்க, அவ்வளவுதான்.
அதான் அதோட அவ்வளவுதான்.
இங்க வந்து சிஎம், இங்க சிஎம் கேண்டிடேட் யாரு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஏத்துக்கிற தலைவரா இருக்கணும்.
இதுதானே இப்ப இதுலயும் சொல்றாரு.
இப்ப ரவீந்திரன் துரைசாமி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, தந்திரமா என்ன பண்றாரு? எல்லா எங்க போய் உட்காந்தாலும் உங்ககிட்ட கூட உட்காந்தாலும் கூட அவர் என்ன பேசுவாரு, அவர் ஒரு வன்னிய தலைவராக சித்தரிக்கிறாரு. யாரு? ரவீந்திரன் துரைசாமி அறிவாளி. அவர் என்ன முயற்சி பண்ணு கேட்டினா, ஏடிஎம்கே வரக்கூடாதுன்னு கேட்டினா அவரை வந்து ஒரு பொதுவான தலைவர் இல்லாம ஒரு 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 ஜாதி தலைவராக உருவாக்க பார்க்குறாரு யார்? எடப்பாடியை. நான் சொல்ல புரியுதுங்களா?
கரெக்ட்.
ஏன் அழுத்தமா அடிக்கடி அந்த சா பொதுவாகவே சாதியை தான் நிறைய பேசுவார்னு வச்சுங்க, அது வேற விஷயம். அவர் ஒரு மனுஷனுடைய நாடி நரம்பு சதை எலும்பு எல்லாத்தையும் சாதி புறையோடி ஓடுதுன்னு சொன்னால் அது ரவீந்திரன். ஏன்னா ஒட்டுமொத்த சாதியும் பிரித்து மேய்வார், எந்தெந்த பர்சன்டேஜ் எங்கெங்கே எவ்வளோ இருக்குன்னா அது எவ்வளோ தூரம் உண்மைன்றதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் அவர் எடுத்த முயற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரை ஒரு சாதி தலைவராக கட்டமைக்கிறார். யார? எடப்பாடி.
எடப்பாடிய.
அந்த இடத்துல நான் இப்போ நான் கேட்குறேன், இப்போ விஜயகாந்த் எப்படி முன்னாடி வந்தார்? விஜயகாந்த் என்ன சமூகன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் எப்படி வராருன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அதுதான் சார், பொதுவான தலைவராக வராரு.
ஆனா பொதுவான தலைவரா இருந்தார் இல்ல சார், எல்லா சமூகமும் சேர்ந்து தான் வந்துச்சு.
எல்லாம் இப்போ நான் கேட்குறேன் வந்து இப்போ எல்லாருக்குமே சாதி இருக்குல்ல, mk stalin அவருக்கு வந்து சாதி இல்லையா? எல்லாருக்கும் சாதி இருக்கு சார். ஆனால் ஒரு பொதுவான தலைவராக பார்க்கப்படுறாங்க.
கண்டிப்பா.
சாதிய தலைவராக இவங்களை சித்தரிக்க முடியாது, நீங்கள் முயற்சி பண்ண கூட முடியாது. எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் இவரை வந்து அவங்கள ஒரு பொதுவான தலைவராக பார்க்குறாங்க. அந்த வகையில் நீங்கள் சொல்லுங்க, வட மாவட்டத்தை தாண்டினா வந்து இவங்களுக்கு செல்வாக்கு இல்லை அன்புமணிக்கு, அவங்களுக்கே தெரியும்.
ஆமா,
அப்போ எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்?
கண்டிப்பா.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சு நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகணும் சார். நீங்கள் நூறு தொகுதி வச்சுங்க, வட மாவட்டங்கள் இருக்கிற தொகுதியிலே உங்களால் வந்து கூட்டணி தான் ஜெயிக்க முடியும். இதுதானே உண்மை. இதே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி.
இதான் உண்மை உண்மை.
அப்படி இருக்கும்போது அவருக்கும் தெரியும், சும்மா வந்து அன்புமணியை வந்து ஜான் வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு ஆக்குறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. கிடையாது. மாற்றம் முன்னேற்றம் ஒரு பிராண்ட் கிரியேஷன் சார் இது
இல்ல அந்த பிராண்டை உருவாக்குறனால தானே இப்ப Vijay கூப்பிட்டு வேலை கொடுத்துருக்காரு.
சார். அதனால தான் நான் சொல்றேன், இப்போ இந்த விஜய்க்கு இந்த விஜய்க்கு இருக்கிற ஏற்கனவே வந்து Vijay ஒரு பிராண்டு. அப்போ இவருக்கு வந்து சுலபம், வேலை சுலபம், மெகா பிராண்டு. இப்போ எப்படி வந்து பிரசாந்த் கிஷோர் நேராக போறாரு வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணார். ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ண உங்களுக்கு தெரியும், அதே யூனிஃபார்மில் தான் இன்னைக்கு Vijay இருக்கிறார்.
ஆமா,
பார்த்துங்க வேணா, செக் பண்ணிங்க வேணா. நான் சொன்னது என்ன, பிரசாந்த் கிஷோர் எப்படின்னா அது வந்து கேட்டினா ஒரு எளிமையான தோற்றம், ஒரு வெள்ளையும் இல்லாமல் பளிச்சுன்னு வெள்ளை இல்லாமல், ஒரு என்ன சொன்ன ஒரு டார்க்காகவும் இல்லாமல், ஒரு அடையாளம் இல்லாமல் ஒரு ஒரு சட்டை இருக்கும், என்ன கலர்னு தெரியாது, ஒரு ஒரு சட்டை, ஒரு காக்கி மாதிரி ஒரு பேண்ட்டு, அதே யூனிஃபார்ம் தான் அங்கே.
இல்ல நம்ம நேரங்களாக தான் அதை பேசணும்
யாருக்கு?
மாநாட்டுல.
ஜெகன்மோகன் ரெட்டி. இதெல்லாம் வந்து இந்த பிராண்டை கிரியேட் பண்ணுறவங்களோட வேலை சார். ஆனால் அந்த பிராண்ட் நிற்குதா பார்த்தீங்களா? அந்த பிராண்ட் நிற்கல பாருங்க, அடுத்த தேர்தலில் நிற்காம போயிடுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக உருவாகுது. கலைஞர் இயல்பாக உருவானார், மு க ஸ்டாலின் இயல்பாக உருவானார். அவங்க தேவைன்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லாருக்கும் தெரியும் திமுக தான் ஆட்சி அமைக்குன்னு தெரியும், எப்படினாலும் இவங்க தான் மெஜாரிட்டி வருவாங்கன்னு. இருந்தாலும் அவங்கள இழுத்து போட்டுக்கிட்டாங்க வந்து பிரசாந்த் கிஷோர் இழுத்து போட்டு அவங்களும் ஜெயிக்கிற இந்த பிராண்டு கிரியேட் பண்ணுறவங்க எல்லாம் தெரிஞ்சுங்க, ஏற்கனவே அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற நபர்கிட்ட தான் போவாங்க.
ஆமா,
ஒரு ஜீரோவில் இருக்கிறவனை கொண்டு வந்து பணம் சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். ஆனா இப்ப நேற்று வந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வதந்திகளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் சொன்னதா சொல்றாங்க.
அவர் சார் சார் வதந்தி பாருங்க சார், நீங்கள் உங்களுக்கு பாருங்க, நான் ஜானுக்கு அனுப்புனதை ஒரு ரெண்டு இருக்குது அனுப்புகிறேன் உங்களுக்கு பாருங்க.
இப்ப இதெல்லாம் வதந்திங்கிறீங்களா? அப்படி ஒரு கட்சியோட பலம் பலவீனத்தை வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் சொல்லும் போது.
அவரை போகிற இடத்துல எல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற இயல்பாகவே அங்கே இருக்கிற கட்சி நிர்வாகிகள் இவரை பிடிச்சாதான் நமக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும் அப்படின்னும் போது இவருடைய நடை உடை பாவனை எல்லாம் நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க. john arokiasamy சாதாரண ஆள் கிடையாது. அந்த ஆள் வந்து மிக சிறந்த அறிவாளி. சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணாமல் போகிறதுக்கு காரணம் ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்கிறேன், நீ அதை செய்யணும், செய்யணும்னா நீ ஒன்றும் செய்ய முடியாது. இதே பிரசாந்த் கிஷோர் இருந்தாரு கேட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத நீ கேளுன்னுவான் பிரசாந்த் கிஷோர் இருந்தா. அப்போது நீங்கள் அதை கேட்க முடியாது. அப்போது நீங்கள் வந்து கேட்டால் நமக்கு யார் கம்ஃபர்டபுளானாலும் அப்படி போயிடுறீங்க. பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு இதுக்கு நீங்கள் போகன்றாருங்க, இதுக்கு நீங்கள் போகாதீங்கன்றாரு. கள்ளக்குறிச்சிக்கு நீங்கள் போகாதீங்கன்றாரு. கள்ளக்குறிச்சிக்கு ஜான்கிட்ட சொல்லாமல் தான் இவங்க போனாங்க ரெண்டு பேரும். யார்? புஸ்ஸி ஆனந்தும் அந்த புஸ்ஸி ஆனந்தும் அங்கே ஏற்பாடு பண்ணி வச்சது. அந்த காலில் விழுறது இருக்குல்ல, அது புஸ்ஸி ஆனந்த் பண்ண ஏற்பாடு.
ஆமா ஆமா.
அது தேவையில்லாமல் ட்ரோல் ஆச்சா? ஜானுக்கே தெரியாது. செங்கல்பட்டு தாண்டும் போது தான் வந்து ஜானுக்கே தெரியும். அப்போது இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அது ட்ரோல் ஆச்சா இல்லையா?
அப்ப Vijay வந்து புஸ்ஸி ஆனந்த்
எல்லாரும் என்ன சொன்னாங்க, எல்லா பத்திரிகையாளரும் என்ன சொன்னாங்க, மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் சொன்னாங்க, இவர் அங்கே போனாரே ஏதாவது ஒரு தொகையை கொடுத்தாரா கேட்டாங்களா இல்லையா? இது எதுக்காக நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா, ஒரு அறிக்கை விட்டுருந்தீங்கன்னா, இது எதுக்கு அறிக்கை வேணுமோ அது அதுக்கு நீங்கள் அறிக்கை விட்டுருக்கணும்.
கண்டிப்பா கேட்டாங்க. அப்ப இது வந்து புஸ்ஸி ஆனந்தோட ஏற்பாடு.
இது புஸ்ஸி ஆனந்தோட ஏற்பாடு.
இப்ப புஸ்ஸி ஆனந்த் Vijay காலி பண்ணிடுறாரு எப்படி சார்?
திடீர்னு அங்கே போனோம்னா அங்கே போனோம்னா அங்கே போய் நீங்கள் ஆறுதல் சொல்ல போறீங்க. ஒரு தீ ஒரு தீ விபத்து நடக்குதுன்னா நீங்கள் போறீங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்றீங்க, அது வேற. அதுக்கப்புறம் உங்கள் கட்சிக்காரன் நிவாரணம் கொடுங்க. இது மதுவால் இறந்தது. இதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஜானோட ஏற்பாடுன்னு கேட்டீங்கன்னா அரசை கண்டிக்கணும், மக்களுக்கு வேண்டுகோள் வைக்கணும், அவ்வளோதான். அங்கே நேரில் போகக்கூடாது. நேரில் போகிற மாதிரி தான் அமௌண்ட் தரணும்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
அப்போ நீங்கள் அமௌண்ட் தராதாலும் நீங்கள் எதுக்கு போனீங்க?
அப்போ ஜானுக்கு தெரியாம தான் அங்கே போனாங்க. அப்போ ஜானுக்கு தெரியாம நிறைய விஷயம் நடக்குது. இப்போ ஜான் வந்து சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வியூக அமைப்பால் என்னதான் செய்ய முடியும்? உங்களுக்கு முறவாசலாக செஞ்சுட்டு இருக்க முடியும்?
அதானே
ஆ த்ரிஷாவோட நீங்கள் வந்து தனி விமானத்தை போறீங்க, ஜான்கிட்ட சொல்லிட்டா போனீங்க நீங்கள் நீங்கள் நாங்கள் நம்ம பேசுகிறோம், ஜானுக்கு தெரியுமா சார்?
தெரிஞ்சிருந்தா போக கூடாதுன்னு இருப்பாரு.
எப்படி சார் போ நீங்கள் போனீங்கன்னா எப்படி சார் ஒரு வியூக அமைப்பாளர் சொல்லுவாங்க, இல்லை சார் நீங்கள் த்ரிஷாவோட நீங்கள் ஜோடியாக போங்க சார் அப்படி சொல்லுவாங்களா? நீங்கள் என்ன சொல்லுங்க? பொதுவாக சொல்ல முடியும். அந்த மாதிரி நடிகைகள் கிட்ட இருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வராமல் பார்த்துங்க. இது யார் சொல்லுவாங்க? ஒரு வியூக அமைப்பாளர் சொல்லுவாங்க. நீங்கள் த்ரிஷாவோட தனி விமானத்தில் போகிறத சொல்லிட்டு போனீங்களா? நீங்கள் நீங்கள் மாஸ்க் போட்டு கண்ணாடி போட்டு நீங்கள் எல்லாம் போவீங்க. இப்போ அப்போ என்ன அர்த்தம்? கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். பிரசாந்த் கிஷோர் தான் செருப்பால் அடிச்சிருப்பான். எது நீ எனக்கு சம்பளம் கொடுக்குறது பெருசு இல்லடா, நானும் ஜெயிக்கணும்ல இங்கே.
ஆமா
யார் பிரசாந்த் கிஷோர் ஜெயிக்கணுமா இல்லையா? ஜெயிக்கணுமா இல்லையா சார்? அவன் ஜெயிச்சாருன்னு நிற்க முடியும். இப்போ என்ன சொல்றான் ஜான?
கண்டிப்பா.
அன்புமணியை வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு கவுத்து விட்டு வந்துட்டான்னு சொல்றானா இல்லையா? நாளைக்கு Vijay கவுந்தாலும் என்ன சொல்லுவான்? அங்கே முடிச்சு விட்டான், அடுத்து Vijay வந்து காலி பண்ணிட்டு போயிட்டான். பிரசாந்த் அதை தான் சார் நான் சொல்றேன்.
ஆனா கூடவே இருக்க புஸ்ஸி ஆனந்த் யாரும் சொல்ல மாட்டாங்களா?
இங்க வியூக அமைப்பாளர் சொல்றதை யார் கேட்கணும்? தலைவரே கேட்கலாம், அப்புறம் அவன் கூட இருக்கணும் எப்படி கேட்பான்?
அதான் சொல்றாரு, எதா இருந்தாலும் போட்டு சொல்லிடுறாருங்க.
ஆ அதுதான் சார்.
அது என்ன அவர்கிட்ட பேசுற இவர்கிட்ட பேசிட்டு போயிருவானே.
சார் இங்க நான் எதனால சொல்றாரு கேட்டா நொந்து போய் சொல்றாரு. யாரு? இன்னும் கொஞ்ச நாள் john arokiasamy பெட்டி படைகள்லாம் எடுத்துன்னு கிளம்பிட்டா கூட கிளம்பலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவர் என்ன சொல்றாரு கேட்டா, மூணு பேர் மட்டுமே உட்காந்துருக்கிற இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜான் ஆரோக்கியம் சொல்றாரு மூணு பேர். இப்போ நீங்க Vijay, இங்க வந்து bussy anand, இப்போ நான் தான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, bussy anand. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து john arokiasamy மூணு பேர் மட்டுமே பேசணும். john arokiasamy ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு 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 கட்சியோட நடவடிக்கையோட சீக்கிரட்டாக ஒன்று ஒன்று சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அது யார்கிட்ட உங்கள்கிட்ட சொல்றாரு.
ஆமா
இதை நீங்கள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு, எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல இவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு பேர் பேசுகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறைக்கு போயிடுது. அப்போ இந்த மூணு பேர்ல யார் சொல்லியிருப்பாங்க? நீங்கள் சொல்லுங்க.
john arokiasamy சொல்லியிருக்க மாட்டாரு,
அவர் தான் சார் பிளான் பண்ணி கொடுக்கறத, திட்டத்தை கொடுக்கறது அவரு, என்ன அப்ரூவல் கொடுக்கறது நீங்க, இது அதை எக்ஸிக்யூட் பண்றது நான்.
Vijay யும் சொல்லிருக்க மாட்டாரு, தலைவர்
யார் சொல்லியிருப்பாங்க? நான் தானே சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பா
இப்போ நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ உளவுத்துறையில் யார்? புஸ்ஸி ஆனந்த் தானே சொல்லியிருப்பாரு. அப்போ அவர் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து கேட்டீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல மூணு பேர் உட்காந்தா இப்படி லீக் ஆகுது இல்ல, அப்போ ரெண்டு பேர் மட்டுமே உட்காருவோம் சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னா ராத்திரி ராத்திரி பத்து மணிக்கு கூப்பிட்டு ஜான் வந்தாம்பா இதெல்லாம் சொல்லிட்டு போனா இதெல்லாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இவங்கிட்ட நீங்க அட்வைஸ் கேட்டீங்கன்னா எப்படி இருக்கும்?
அதையும் சொல்லிடுறது. ஏன் பத்து மணிக்கு கூப்பிடணும்?
பத்து மணின்றது அந்த சரக்கு அடிக்கிற டைம் இருக்குல்ல.
இப்ப சரக்கு அடிச்சு தான் பேசியிருப்பாங்க இல்ல அப்படி
ஆமா, அதெல்லாம் இயல்பா, அதெல்லாம் என்ன சார் இவங்களாம் அடி அடிக்காதுன்னு நான் சொல்ல போறோம். அதெல்லாம் இயல்பா நடக்கும் சார். இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிறது தான். அதோட அர்த்தம் என்ன? பத்து மணிக்கு மேல குடிச்சிட்டு உளறிறான்றது தான் ஜான் சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை.
இல்ல? அப்ப Vijay இல்ல Vijay அவர்கள் பத்து மணிக்குள்ள
பத்து மணிக்கு சார் காலை நான் சொல்றேன், நான் சாயந்தரம் உங்ககிட்ட சொல்றேன், ராத்திரி பத்து மணிக்கு போய் பேசுற விதமா பேசி வாங்கிறாருன்னா என்ன அர்த்தம்? சாயந்தரம் வந்து வந்து ஊற்றி ஒன்றா குடிக்கும் போது அப்போ உளறிறாருன்னு அர்த்தம்.
நைஸா
மீனிங் என்ன வேற? ராத்திரி பத்து மணிக்கு நான் வந்து அவர்கிட்ட இருந்து அவர் பிடிங்கிற பேசுற விதமா பேசி அவர்கிட்ட இருந்து வார்த்தையிலிருந்து பிடிங்கிறாரு. அப்போ அப்படின்னா அவர்கிட்ட சொல்றதை நான் இனிமேல் நான் உங்ககிட்டயே டேரெக்டாக சொல்லிடுறேன்றாரு. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஜான் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்றேன்.
ஒரு விஷயம் மூணு பேர் சேர்ந்தா அந்த விஷயம் லீக் ஆகுதுன்னு போது அப்போ ரெண்டு பேர் மட்டுமே பேசுவோம். அந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து யாரும் போகாதுல்ல.
ஆமா.
அப்போ ரெண்டு பேர்கிட்ட போகும்போது நீங்களே வந்து கூப்பிட்டு என்னன்னு கேட்டா வந்து ஜான் வந்து இதை சொல்லிட்டு போனாரு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? ரகசியத்தை கூட உங்களால் காப்பாற்ற முடியும்னு அர்த்தம்.
கட்சி எப்படி காப்பாத்த போறீங்க?
ஆ கட்சி எப்படி காப்பாற்றுவீங்க? நாட்டை எப்படி காப்பாற்றுவீங்க? ரகசிய காப்பு பிரமாணம்லாம் இருக்குல்ல. நீங்கள் எப்படி ஒரு ஒரு ரகசியத்தை காப்பாற்றணும் சார்? எல்லா மனுஷனுக்கும் ஒரு ரகசியம் இருக்கும் தான் சார், இல்லையா? அப்போ வந்து நீங்கள் அதை காப்பாற்றணும்ல. கட்சி சார்ந்த விஷயம் இருக்கும்போது ஒரு அரசு கட்சி சார்ந்த விஷயம் கேட்டால் சில ரகசியங்கள் இருக்கும். அரசு ஊழியராக இருந்தால் கூட எதுக்கு வந்து உங்களுக்கு சத்தியப்பிரமாணம் வாங்குறாங்க? அப்போ ஆ அப்போ உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டால் எதை பற்றியும் உங்களுக்கு கவலையே இல்லை.
ரகசியம் காக்கணும் தான். இப்ப புஸ்ஸி ஆனந்தனால விஜய்க்கு வளர்ச்சி அப்படி சார்?
வளர்ச்சி சார் ஒன்றும் கிடையாது சார். கட்சி வந்து ஆர்ப்பரிக்கும் சார் இயற்கையாக. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ரெண்டு ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு மாற்று அரசியல் வந்து எதிர்பார்த்து தான் சீமான் கிட்ட எல்லாம் வந்து ட்ராவல் பண்ணாங்க. இப்போ சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரைக்கும் வந்து ஊற்றி மூடி வச்சது, சரிங்களா? சும்மா நம்மளை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பெரியாரையும் அவனையும் இவனையும் சொல்லிட்டு வெறி பிடிச்ச மாதிரி கத்திருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் வந்து கதை முடிஞ்சிருச்சு. நாம் தமிழரோட இன்னொரு டூ பாயிண்ட் ஜீரோ தான் தவெக. தவெக இன்னைக்கு இருக்கிற நிலைப்படின்னு கேட்டால் dmk க்கு ஒன்றும் பெரிய டேமேஜ் பண்ண பண்ணுற மாதிரி தெரில. அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய சுறுசுறுப்பான நடவடிக்கை ஒரு ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறாங்க. ஒரு எதிர்கட்சியாக வந்து செயல்படுற இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு கேட்டால் வந்து எடப்பாடி இடத்த கூட இவர் இன்னும் ரீச் ஆகவே இல்லை.
யாரு? Vijay அவர்கள்.
ஆமாம் Vijay. இப்போ மூன்றாவதாக வந்து வந்து தலைவர் யாருன்னு பண்ணால் அதை மறுக்க முடியாது.
தவிர்க்க முடியாது.
ஆமாம், மூன்றாவது ஏன்னு கேட்டால் வேற யாரும் இல்லை.
இல்ல.
இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து கலைஞர் இருந்தாருன்னா அதை ஒரு ஆளை பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருக்கு. கட்சியை நீங்கள் உண்மையிலே வழிநடத்துன்னு கேட்டால் நீங்கள் கட்சியோட மாநில அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணும் சார். மாநில ஸ்ட்ரக்சரே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆள் தான், அவரை தவிர வேற யாரும் ரீச் ஆகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்டலாம் நம்ம வந்து தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர்னா ஜெயலலிதாவா, இவர் எம்ஜிஆரா, இவர் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த காலம்லாம் மலையேறிச்சு. இன்னைக்கு அவங்க இருந்தாலே கஷ்டப்படுவாங்க. இதுதான் உண்மை.
கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கிற வந்து அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள தெளிவான சோசியல் மீடியா வளர்ச்சி இதெல்லாம் வந்து கேட்டால் அவங்க இருந்தாலும் வந்து வந்து கஷ்டப்படுவாங்க.
சோசியல் மீடியா வளர்ச்சி.
அதெல்லாம் ஒரு காலம். அதனால் எனக்கு தெரிஞ்சவனு கேட்டால் ஒரு பத்து கட்சியோட ஒரு கட்சி இருக்கும், அவரும் அதுதான் விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன் இந்த அறுபத்தொம்பது படத்துக்கு பிறகு கூட நடிப்பார் படத்தில், அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ.
இரநூறு கோடியெல்லாம் விட்டுட்டு வந்துட்டுலாம் அதெல்லாம் பண்ண மாட்டார். அது பணத்து மேலேயும் அவருக்கு வந்து இருக்குது. இல்லைன்னா வந்து இப்போ இங்கே என்ன நடக்குது, ஒரு மாவட்ட ஒரு நாள் ஷூட்டிங் தள்ளி போட்டால் என்ன, நீங்கள் பண்ணதே இல்லையா, நீங்கள் போட்டதே இல்லையா? மாவட்ட நிர்வாக கூட்டம் இருக்குது, அதை நான் நான் ஒரு நாள் தள்ளி போடுங்க, இன்னைக்கு இருக்கிற ஷெட்யூல் நாளைக்கு போடுங்க, முடிஞ்சிடுச்சு. அப்போ இதை விட்டுட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா இங்கே பிச்சு பிடுங்குவாங்கன்னு தெரியும், இதெல்லாம் எதுக்கு இந்த தொல்லையெல்லாம் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கு. அப்புறம் நீ எங்கே கட்சி முக்கியம் கிடையாது.
கட்சி முக்கியம் இல்ல, சினிமா தான் முக்கியம்.
அங்கே பூஜா கிட்ட கிட்ட வெயிட் பண்ணுறா டூயட்டுக்காக, வேற எதுக்கு வேற எதுக்கு நினச்சிடாதீங்க, சரிங்களா?
அதான் முக்கியங்கிறிய.
அப்போது அங்கே போகிறதா நான் இங்கே வந்து இவனு கூட வந்து நான் வந்து இவனு கத்திட்டு இருப்பானுங்க, இதுக்கெல்லாம் நம்ம இது பண்ண முடியுமா? அதெல்லாம் டேக்கிள் பண்ணுறதுக்கு வந்து நம்ம bussy anand பார்த்து பார்ப்பல.
கட்சி கட்சியையும் அவர் பாத்துக்குவாப்புல,
அப்ப ரசிகர் அப்ப இப்ப புரியுதுங்களா? ரசிகர் மன்றமாவே இருக்குது இன்னும். அது இது கட்சியா மாறல.
கட்சியா மாறல.
அதில் இருக்கிறவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களாகவே இருக்கிறானுங்க. அவனுக்குள்ள உனக்கு எனக்குன்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிற்காது சார், ஸ்ட்ரக்சர் கிடையாது.
கண்டிப்பா சார், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.